உன்னிடம் நிறைய காசு பணம் இருந்தபோது உன்னை சுற்றி ஒரு சில மனிதர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் காசு பணம் மற்றும் உன் மதிப்பை நீ இழந்த பிறகு அந்த ஒரு சில மனிதர்கள் மட்டும் உன்னை விட்டு சென்று விடுவார்கள். அவர்கள் அனைவரும் உன்னுடன் இருக்க தகுதி இல்லாதவர்கள் என்று சொல்லி அவர்களை தாழ்த்தி பேசுவதை விட்டுவிட்டு அவர்கள் அனைவருடனும் இருக்க நீ தகுதியில்லாதவன் என்று உன்னை தாழ்த்தி கொண்டு உன் மீதும் உன் திறமை மீதும் மட்டும் நம்பிக்கையை வைத்துக்கொண்டு மனம் தளராமல் செல்ல வேண்டிய இலக்கை நோக்கி நீ சென்று கொண்டே இரு. உனக்கு வெற்றி நிச்சயம்.